இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மரவள்ளி கரனை தயாரித்தல் மற்றும் நேர்த்தி முறைகள் குறித்து சேலம் மாவட்டம் Yethapur மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலைய தோட்டக்கலைத்துறையின் இணை பேராசிரியர் முனைவர் எம் வேல்முருகன் அவர்கள் தரும் தகவல்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் முனைவர் மு. வேல்முருகன், இணை பேராசிரியர், தோட்டக்கலையா, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையம் Yethapur, சேலம் மாவட்டத்தில் பணிபுரிந்து வருகிறேன். இந்த மரவள்ளியில் கருணை எப்படி தயார் செய்கிறது மற்றும் கரணை நேர்த்தி குறித்து உங்களுக்கான தகவலை உங்களுக்கு முன்னால் வந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல்ல வந்து மரவள்ளி வந்து ஒரு தண்டு வழியாக, வெட்டு குச்சிகள் வழியாக உற்பத்தி செய்யக்கூடிய பயிர், அதாவது கரணைன்னு சொல்லக்கூடியது. இந்த கரணை வந்து பொதுவாக வந்து ஒரு சராசரியாக ஒரு 10 சென்டிமீட்டர் நீளம், அதாவது 4லேருந்து ஒரு 5 இன்ச் அளவுக்கு இருக்கக்கூடிய நீளமாக இருக்கக்கூடிய கரணைகள் தான் நம்ம தயார் செய்யணும். அந்த கரணை தயார் செய்யறதுக்கான தண்டுகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நல்ல முதிர்வு நிலையில் இருக்கக்கூடிய தண்டுகளை நம்ம தேர்வு செய்யணும். அப்படின்னா தான் வந்து அதனுடைய முளைப்புத்தன்மை நல்லா இருக்கும். இந்த முதிர்வு நிலை இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் படத்தில் இருக்கக்கூடியது இந்த அடிப்பாகங்கள்லாம் நல்லா முதிர்வு நிலையில் இருக்குது. இந்த நுனி பாகங்கள் இளங்குச்சிகளாக இருக்குது. இந்த இளங்குச்சிகளை வந்து நம்ம எதுக்கும் நம்ம நடவுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு உள்ள அடியில் இருக்கக்கூடிய முதிர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய தண்டு பகுதிகளை தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். இந்த பயன்படுத்தி நம்ம வந்து கரணை வந்து தயார் செய்யணும். இந்த கரணையோட நீளம் வந்து அதிகபட்சம் 10லேருந்து 12 சென்டிமீட்டர் இருக்கணும். இதில் வந்து குறைஞ்சது வந்து இந்த கணுக்கள்னு சொல்லக்கூடிய மொட்டுக்கள் வந்து 8லேருந்து 10 எண்ணிக்கைகள் இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நல்ல முளைப்பு திறன் இருக்கக்கூடிய கரணைகளை நம்ம தேர்வு செய்யணும். அதாவது வந்து எப்படி அதை தேர்வு செய்கிறது அப்படின்னா, இந்த தண்டு பகுதியை இப்படி ஒடிச்சோம் அப்படின்னா இதிலிருந்து நல்ல ஒரு பால் வெளிப்பாடு இருந்தால் அதனுடைய வேர் பிடிக்கும் தன்மை நல்லா இருக்கும். அதுதான் வந்து நம்ம விவசாயிகள் அடிப்படையாக நம்ம வந்து கவனிக்க வேண்டிய கருத்து. இதில் வந்து சில விவசாயிகள் வந்து காஞ்சு போன குச்சிகளை வந்து பயன்படுத்தும் போது சரியான வேர் பிடிப்பு தன்மை இருக்கிறது இல்லை. அதே மாதிரி இந்த கருணை வந்து தயார் செய்கிறதுக்கு பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா பழங்காலத்தில் வந்து விவசாயிகள் வந்து கையில் நறுக்கக்கூடிய ஒரு கருவிகளை வந்து பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு விவசாயி ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அந்த குச்சி கொடுப்பாங்க, அடுத்தவங்க வந்து அந்த இயந்திரத்தை வந்து நறுக்கணும். அப்போ தான் வந்து துண்டு வரும். அந்த மாதிரி துண்டு வர்றதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த துண்டுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசுறு மாதிரி வந்துடும். அந்த பிசுறு வந்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாகத்தில் வந்து பிசுறு வந்துருச்சு அப்படின்னா அந்த பிசுறு இருக்கக்கூடிய பகுதிகளில் சரியாக வந்து வேர் அமைப்பு இருக்காது. அதாவது வேர் உற்பத்தி வந்து சரியாக இருக்காது. அதாவது கையில் நறுக்கக்கூடிய பழைய முறையில் வந்து பின்பற்றி வந்ததில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முறையான வந்து ஒரு வெட்டு பகுதி இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு உற்பத்தியும் குறைவாக இருக்கும். ஆனால் வந்து தற்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம பல்கலைக்கழகத்தால் உருவாக்கப்பட்ட இந்த கரணை வெட்டும் இயந்திரமானது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ஹை ஸ்பீட் மோட்டாரில் இருக்கக்கூடிய ஒரு இயந்திரம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு கூர்மையான உள்ள பிளேடை வந்து அதில் வந்து எல்லா ஒரு சேஃப்டி அம்சத்தோடு இது வந்து அதில் ஃபிட் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து அந்த குச்சி கொடுக்கும்போது வந்து துண்டாயிடுது. அப்படி துண்டாகிறது பட்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வெட்டுப்பட்ட பகுதி எல்லாமே ஒரே சராசரி ஒரு வடிவத்தில், அதாவது வெட்டுப்பட்ட பகுதி வந்து பார்த்திங்கன்னா சீரான, ஆங்கிலத்தில் சொல்ல போனோம்னா யூனிஃபார்மாக இருக்கக்கூடியதாக அந்த வெட்டுப்பட்ட பகுதிகள் நல்லா இருக்கும். இந்த மாதிரி வெட்டுப்பட்ட பகுதிகள் இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது நம்ம அதனுடைய வேர் பிடிப்பு தன்மை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரே சீராக அனைத்து பகுதியிலுமே வந்து பார்த்திங்கன்னா வேர் உற்பத்தி இருக்கும். அதே மாதிரி அந்த வேர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய எண்ணிக்கையிலான கிழங்குகள் உற்பத்திகள் இருக்கும். அதுக்கு தான் வந்து நம்ம இந்த மாதிரி இந்த மிஷின் மூலம் இயங்கக்கூடிய கரணை தயார் செய்யும் இயந்திரத்தை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்துறதுனால வந்து என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆட்கள் மட்டும் இருந்தால் போதும், குச்சி மட்டும் எடுத்து அந்த குச்சை கொடுத்தா போதும், துண்டு பண்ணிடும். இந்த ஒரு ஏக்கருக்கு தேவையான கருணைகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2லேருந்து 2.5 மணி நேரத்தில் வந்து உற்பத்தி பண்ணிடலாம். அதுவே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பழங்கால முறையில் வந்து அந்த ஒருத்தர் குச்சி கொடுத்து இன்னொருத்தர் அந்த கருவியை வந்து இயக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது வந்து 6லேருந்து 7 மணி நேரம் ஆகிடும் ஒரு ஏக்கருக்கு தேவையான கருணைகளை வந்து தயார் செய்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த பழமையான முறையில் வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரே சீரான வெட்டு பகுதியில் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா சீரான வெட்டு பகுதி இல்லாத ஒரு கரணைகள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சீராக வெட்டி ஒரே வட்ட வடிவில் இருக்கக்கூடியது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு சின்ன இயந்திரத்தை கொண்டு விவசாயிகள் வந்து இனி வரும் காலங்களில் மரவள்ளி கரணைகளை தயார் செஞ்சு பெருமளவில் வந்து உற்பத்தி பாதிக்காதவாறு லாபகரமான சாகுபடியை செய்ய வேண்டும்னு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து அதனுடைய செயல் விளக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன். மரவள்ளியில் கரணை நேர்த்தி. பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மரவள்ளியில் நம்ம நடவு செய்யக்கூடிய, அதாவது தேர்வு செய்யக்கூடிய கருணை வந்து பார்த்திங்க அப்படின்னா பூச்சி மற்றும் நோய் தாக்குதலற்ற கருணைகளாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி எந்த ஒரு மாவு பூச்சியோ வேறு செதில் பூச்சியோ எந்த ஒரு தாக்குதலும் இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நடவு கரணை வழியும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அழுகல் தரக்கூடிய பூஞ்சானங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு நடவு செய்யக்கூடிய கரணை வழியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம அடுத்து செய்யக்கூடிய பயிர்களுக்கு போகுது. அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் இந்த பூஞ்சானங்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அந்த கருணை தயார் செய்யப்பட்ட கருணையை வந்து நம்ம வந்து நேர்த்தி செய்கிறோம். இந்த நேர்த்தி செய்யும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா பூஞ்சான கொல்லி, அதாவது வந்து கார்பன் டாசியம்னு சொல்லக்கூடிய அந்த பூஞ்சான கொல்லி, அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 கிராம் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். சராசரியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா 1 ஏக்கர் நடவு செய்ய 4000 கருணைகள் தேவைப்படும். அதை வந்து பார்த்திங்க அப்படி நேர்த்தி செய்ய ஒரு 100 லிட்டர் தண்ணி ஒரு பெரிய ட்ரம்மில் எடுத்துகிட்டு அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 200 கிராம் அது அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கார்பன் டாசியம் என்னக்கூடிய பூஞ்சான கொல்லியை வந்து கலந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தயார் செய்யப்பட்ட கருணையை வந்து ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிடம் நனைத்து வைப்பதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏதாவது பூஞ்சானங்கள் ஏதாவது ஒட்டி அழுகல் தரக்கூடிய பூஞ்சானங்கள், வேறு பூஞ்சானங்கள் ஏதாவது இந்த பயிரை சார்ந்த பூஞ்சானங்கள் எது இருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அழிச்சிட்டு நேர்த்தியான கருணையை வந்து நம்ம நடவு வயலுக்கு கொண்டு செல்ல முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பூஞ்சான கொல்லியானது வந்து பார்த்திங்கன்னா அளவு மதிப்பிடப்பட்ட அந்த பூஞ்சான கொல்லி இருக்குது. இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தண்ணியில் கொட்டி நல்லா வந்து நல்லா கலந்துடுறீங்க. நல்லா கலந்தது இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது தயார் செய்யப்பட்ட இந்த கருணையை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரசாயன கரைசலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10லேருந்து 15 நிமிடம் வந்து வைத்திருந்து அதுக்கப்புறம் இதை வந்து வெளியில் எடுத்து நிழலில் உலர வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் நடவுக்கு போய்க்கலாம். இந்த மாதிரி செய்வதன் மூலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் ஒட்டி இருக்கக்கூடிய பூஞ்சானை எல்லாத்தையுமே நம்ம முழுமையாக வந்து அழிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி அந்த கரணைகளை வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிடம் வச்சுருந்து அதுக்கப்புறம் கரணைகளை வந்து வெளியில் எடுத்து வச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம நடவு வயலுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போய் நடவு செய்யும்போது வந்து நம்ம வந்து தேர்ச்சியான நம்ம வந்து நடவு கரணைகளை நடவுறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா மரவள்ளியில் நம்மளால் வந்து உயர் மகசூலை வந்து பெற முடியும் அப்படிங்கிறது தான் இதனுடைய கருத்து.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் எம் வேல்முருகன் அவர்களை 09443376331 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.